Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் இன்று திரைக்கு வந்திருக்கிற காந்தா படத்தோட விமர்சனம். Kaantha bi language, Telugu Tamil, Tamil Telugu, இந்த ரெண்டு மொழிகள்லையும் வந்திருக்கிற படம் தான் இந்த காந்தா. ஆனால் இதை இயக்குனது ஒரு தமிழர், செல்வமணி செல்வராஜ். வேற லெவல் ஒரு படங்க. பாகவதர் காலம் தொடங்கி இன்னைக்கு லிட்டில் சூப்பர் ஸ்டார், அன்னைக்கு சூப்பர் ஸ்டாரா இருந்த பாகவதர் தியாகராஜ பாகவதர் காலம் தொடங்கி இன்னைக்கு சூப்பர் ஸ்டாரா இருக்கிற லிட்டில் சூப்பர் ஸ்டாரா இருக்கிற சிம்பு வரைக்கும், எஸ்டிஆர் வரைக்கும் நம்ம ஹீரோக்களின் மனநிலை எப்படி இருக்கும்? நம்ம தமிழ் சினிமா ஹீரோக்கள் இல்லை, சவுத் இந்தியன் ஹீரோக்கள் இல்லை, பொதுவாக ஹீரோக்களோட மனநிலை, உடனடிக்கிற நடிகைகளோட ஒரு காதல் வயப்படுறது நிஜத்துல, அப்புறம் இல்லறம் இல்லறத்தால் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாலும் ஒருத்தங்களுக்காக உயிரே கொடுக்க நினைக்கிற ஹீரோ ஒரு கட்டத்துல அவங்க உயிரே எடுக்க வேண்டிய சூழலுக்கு ஆளாகிறார். யாருக்கு உயிரை கொடுக்குறேன்னு நினைக்கிறாரோ அவங்களோட உயிரே எடுக்க வேண்டிய சூழலுக்கு ஆளாகிறாரு. ஏன், எதுக்கு, எடுத்தாரா இல்லையா, என்ன கதை? இது இல்லாம தன்னை எங்கேயோ ஒரு கிராமத்துல இருந்து, குக்கிராமத்துல இருந்து, தஞ்சை மாவட்டத்தில் உள்ள ஒரு குக்கிராமத்துல இருந்து கூத்துப்பட்டுற மாதிரி ஒரு இடத்துல இருந்து ஒரு நாடக கலைஞனா கொண்டு வந்து ஒரு பெரும் நடிகனா மாத்தின இயக்குனரோட இவருக்கு எப்படிப்பட்ட ஈகோ. இயக்குனரும் சாதாரண ஆள் இல்லைங்க, சமுத்திரகனி. ஆமா, வேற லெவல்ல ஒரு இயக்குனர். ஐயா ஐயான்னு மொத்த யூனிட்டும் அழைக்குது. நான் வந்து அன்றைய சூப்பர் ஸ்டார் தொடங்கி இன்றைய லிட்டில் சூப்பர் ஸ்டார் சிம்பு வரைக்கும் உள்ள ஹீரோக்களின் மனநிலை அப்படின்னு சொன்னதுக்கு காரணம், ஹீரோக்கள்னா அவங்கள்ட்ட இப்படி ஒரு மனநிலை இருக்கும் அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லியிருக்கிறதுல இந்த படம் வந்து என்னை ரொம்பவே கவர்ந்தது. அதிலும் குறிப்பா அந்த கேரக்டர் துல்கர் சல்மான் பிச்சு படல் எடுத்திருக்கிறாங்க. மனுஷன் வந்து இது என்னமோ தியாகராஜர் பாகவதரோட கதை, தியாகராஜ பாகவதரோட கதை அப்படின்னு அவங்க பேரெல்லாம் கேஸ் போட்டிருக்கிறதெல்லாம் சொன்னாங்க. ஆனா அதெல்லாம் இல்லை, இது எம்ஜிஆர் லுக் லைக் எம்ஜிஆரா இருக்கிறாரு துல்கர் சல்மான். ஆனா தன் தவறுக்காக ஒரு கிளைமாக்ஸ்ல வருந்துற சீன் இருக்கு பாருங்க, ஒரு அவசரப்பட்டுட்டோமே அப்படின்ட்டு ஒரு ஆடியோவை முழுசா கேட்காம தன் அன்புக்குரியவருக்கு இப்படி ஒரு அநீதியை இழைச்சிட்டோமேன்னு அவர் நினைக்கிறது. பெண்ணுக்கு மட்டும் இல்லைங்க, அவரை இப்படி ஒரு ஆளாக்கி விட்ட ஒரு ஆண் இயக்குனருக்கும் அவர் இப்படி நடந்துட்டோமே அப்படின்னு பொங்குறது, அதை டைலாக்கா பேசுறது, ஐயோ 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 ஐயோ. அந்த கடைசி ஹாஃப் அன் அவர் இருக்கு பாருங்க, வேற லெவல். இடையில ராணா டகுபதி வர்றாரு, ஒரு போலீஸ் ஆபீசரா. ஒன்றும் இல்லைங்க, மாடர்ன் ஸ்டுடியோஸ் நமக்கு தெரியும், மாடர்ன் தியேட்டர்ஸ் சேலத்துலேருந்து சென்னைக்கு வந்தது. இது மாடர்ன் ஸ்டுடியோஸ் சென்னையில் இருக்குது. அந்த காலத்தில் ஹீரோ துல்கர் சல்மான் டைரக்டரா ஐயா சமுத்திரகனி, ஹீரோயினா பர்மா அகதி, அகதிங்கிறத விட அவங்கள அழகிங்களாம், அவங்க தான் வந்து பாக்கியஸ்ரீ அந்த நடிகை. இது இல்லாம இவருடைய மனைவியா காயத்ரி, நம்ம விஜய் சேதுபதி படங்கள்லாம் பா அப்படிம்பாரு விஜய் சேதுபதி, நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும் அந்த ஹீரோயின் தான். இவங்க எல்லாரும் இருக்காங்க. இது இல்லாம நிழல்கள் ரவி, காயத்ரியோட அப்பாவா பெரும் செல்வந்தரா, அது இல்லாம இன்னும் பல நாகேஷோட மகன் சமீபமா அனுமன் படத்துல நடிச்சார் இல்லைங்களா அவரு, இப்படி நிறைய நட்சத்திரங்கள் படம் முழுக்க பரவி விரவி கிடக்குறாங்க. இது இல்லாம தமிழ் மட்டும் இல்லாம நான் எல்லார் பேரையுமே சொல்றேன், தெலுங்கு மலையாளம் நட்சத்திரங்கள் அத்தனை பேர் இருக்காங்க. நான் கதை கருப்பு வெள்ளையில தான் பெரும்பாலான காட்சிகள் அந்த காலத்து கதைங்கிறதுனால, அந்த காலத்து நடிகர்கள் சம்பந்தப்பட்ட கதைங்கிறனால எடுக்கப்பட்டிருக்குது. ஆனா அது இந்த காலத்துக்கும் பொருந்துற மாதிரி, இந்த காலத்து 2K கிட்ஸும் ஏத்துக்கிற மாதிரி எடுக்கப்பட்ட விதம் நம்மளை அந்தாண்ட அந்தாண்ட திரும்ப உள்ளங்க ஸ்கிரீனை விட்டு நம்மளை கண்களை திரும்ப உள்ள, அதுதான் இந்த படத்தோட இயக்குனரோட வெற்றி. கதை இதுதான், ஒரு ஹீரோ டைரக்டருக்கு விசுவாசமா இருக்குன்னு நினைக்கிற ஹீரோயினை தன்வயப்படுத்துறாரு. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த ஹீரோயினை சந்தேகப்படுறாரு. அதனால அவங்களுக்குள்ளார முரண்பாடு, அந்த முரண்பாடு இவரு கையில இருக்க துப்பாக்கியால ஹீரோயினை சுட்டாரா, தனக்கு பிடிக்காத டைரக்டர் சுட்டாரா, இல்ல யார சுட்டார், இல்ல இவரு சுட்டாரா, இல்ல வேற யாரும் சுட்டு இவர் மீது பழிய போடுறாங்களாங்கிற ஒரு கதை. துப்பாக்கி சூடு இந்த சம்பவங்கள்லாம் நமக்கு எம்ஜிஆர் எம்ஆர் ராதாவை ஞாபகப்படுத்துது. அவருடைய நடிப்பு சிவாஜி கணேசனை ஞாபகப்படுத்துது, நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை. இன்னும் அரகண்டா நடத்துகிற சில விஷயங்கள் அந்த காலத்துல ரஜினிகாந்த் இருந்த இருப்பு நடத்துன நமக்கு ஞாபகப்படுத்துது. அழகா இருக்கிற சில விஷயங்கள் கமலஹாசனை ஞாபகப்படுத்துது. சில விஷயங்கள் இன்னைக்கு அரசியலுக்கு தாவி இருக்கிற விஜயை ஞாபகப்படுத்துது. சில விஷயங்கள் அஜித் அப்படியே தூக்கிட்டு வந்து வச்ச மாதிரி ஞாபகப்படுத்துது. சில விஷயங்கள் இந்த படத்துல வர்ற மாதிரி மகாதேவன் அவரை ஞாபகப்படுத்துது. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். மொத்தத்துல கிளைமாக்ஸ்ல ஒரு கொலை விழுந்துருது ஷூட்டிங் ஸ்பாட்ல, செட்டில். அந்த கொலையை துப்பறிய வர்ற ராணா டகுபதி அலட்டலா டிராமாட்டிக்கா ஒரு நடிப்பை கொடுத்துருக்கிறாரு. அதுக்கு டைரக்டர் கேட்டு வாங்கியிருப்பார் போட்டுருக்கு. அதுவும் வேற லெவல்ல இருக்குது. இந்த படம் மொத்தமா பாடல்கள், காட்சிகள், காட்சிப்படுத்தல்கள்னு நம்மளை அப்படியே வசியப்படுத்திடுதுங்க. அதாவது இதுல துல்கர் சல்மான் அந்த ஹீரோவாவே மகாதேவனா அந்த கேரக்டர்ல மகாலிங்கம், TR Mahalingam மாதிரி மகாதேவன் தான் நினைக்கிற கேரக்டர் நேம், அருமையா நடிச்சிருக்கிறாரு. சமுத்திரகனி ஐயாவா வாழ்ந்திருக்கிறாரு. ரெண்டு பேருமே ஒரு துளி கூட மீட்டருக்கு மேல நடிக்கலைங்க. அதே மாதிரி ராணா டகுபதி தான் கொஞ்சம் மீட்டருக்கு மேல. அது டேரக்டர் வந்து இவங்கலேருந்து டிஃபரன்ஷியேட் பண்ணி காட்டணும், ஒரு போலீஸ்காரர் எவ்வளவு துள்ளலா இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாருங்கிறது காட்டியிருப்பார் போல் இருக்குது. அப்புறம் பாக்கியஸ்ரீ Bose பிரமாதமா நடிச்சிருக்கிறாங்க அந்த பாக்கியஸ்ரீ ஹீரோயினா, குமாரிங்கிற ஹீரோயின் கேரக்டர்ல. ரவீந்திரா விஜய் தான் வந்து ஸ்டுடியோ அதிபராக வராரு. அதுக்கப்புறம் ஆடுகளம் நரேன், அவர் போலீஸ் கமிஷனரா ஹீரோவுக்கு சப்போர்ட்டா அவங்க மாமனாருக்கு ரொம்ப நெருக்கமானவரா, பணக்காரர்களுக்கு நெருக்கமானவர் தானே அதிகாரிகள் அப்படி இருக்கிறாரு. வையாபுரி அவங்க வீட்டு விசுவாசமான கார் டிரைவரா, ஹீரோ வீட்டு விசுவாசமான கார் டிரைவரா. காயத்ரி சங்கர் அவங்க தான் வந்து நம்ம ஹீரோவோட ஒய்ஃபா, ஒரு கழுத்து நிறைய நகையோடய ராத்திரி 12 மணிக்கு எழுப்பினாலும் நகையோட தான் எந்திரிக்கிறாங்க, அப்படி இருக்கிறாங்க. பிரிஜேஷ் நாகேஷ் அவர் தான் வந்து பாபுங்கிற இந்த படம் வந்து கொஞ்ச நேரம் டைரக்டரா ஹீரோ இருப்பாரு, கொஞ்ச நேரம் பாபு நாகேஷ் பிரிஜேஷ் நாகேஷ் கையில கொடுத்துருவாங்க. பாபுன்னு சொல்றேன் பாருங்க, அவர் வந்து பாபுவாவே வாழ்ந்திருக்காரு அந்த கேரக்டராகவே. நாகேஷ் அளவுக்கு ஒரு நிறைய படங்கள் நடிக்கணும்னாலும் இந்த மாதிரி அனுமன் இந்த மாதிரி 1-2 படங்கள்ல அப்பாவையும் மிஞ்சிடுறாரு. புலிக்கு பிறந்தது பூனையாகாதுங்கிறத ப்ரூஃப் பண்றாரு. அப்புறம் பக்ஸ் பகவதி பெருமாள் காத்துங்கிற ஒரு இன்ஸ்பெக்டர் கேரக்டர்ல நம்ம ராணா டகுபதிக்கு உதவியா வராரு படத்துல. பரதன், நிழல்கள் ரவி பெரும் செல்வந்தரா வர்றாரு. ஜாவா சுந்தரேசன் கொஞ்சமே கொஞ்சம் வர்றாரு. நம்மளுடைய ஜாவா சுந்தரேசன் யாரு? நம்ம சாம்ஸ் தாங்க இப்ப ஜாவா சுந்தரேசனா மாறிட்டாரு. இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். எல்லோருமே சிறப்பா நடிச்சிருக்காங்க, சின்ன சின்ன கேரக்டர்கள் கூட. செல்வமணி செல்வராஜ் அவர் தான் வந்து பேருக்கு ஏற்றபடியே இவருடைய இந்த படத்தால ப்ரொடியூசர்ஸுக்கு செல்வமும் மணியும் சேரும், செல்வராஜுக்கும் அவை சேரும் அப்படிங்கிறத சொல்லி இந்த படத்தை ராணா டகுபதி, துல்கர் சல்மான், பிரசாந்த் பொட்டூரி, ஜான் வர்கீஸ் இப்படி நிறைய பேர் இணைந்து தயாரிச்சிருக்காங்க. அதாவது ஹீரோ 2 பேருமே இணைந்து இந்த படத்துல தயாரிப்பாளராக இருக்காங்க. ஸ்பிரிட் மீடியா, வைஃபர் பிலிம்ஸ் 2 நிறுவனங்கள் இணைந்து தயாரிச்சிருக்கு. தமிழ்ல ஏஜிஎஸ் நிறுவனம் வெளியிட்டிருக்கு, தெலுங்குல சுரேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் வெளியிட்டிருக்குது. டானி சன்சஸ் லோஃப்ஸ் அப்படிங்கிற கேமராமேன், பிரமாதமான ஒளிப்பதிவு, black and white, Eastman colour மிரட்டி இருக்கிறாங்க. அந்தந்த காலத்தை அழகாக காட்டியிருக்கிறாங்க. லெவிலியன் ஆண்டனி கான்சல்ஸ் அவர் தான் வந்து எடிட்டர், வேற லெவலில் எடிட் பண்ணியிருக்கிறாரு. ஜானு சந்தரோட மியூசிக்கும் படத்துக்கு பக்கா படம். ஒரு பாட்டுலாம் நம்மளை அந்த காலத்துக்கே அழைச்சிட்டு போயிடுது. ஆர்ட் டைரக்ஷன் ராமலிங்கத்தோட ஆர்ட் டைரக்ஷன் அருமையாக இருக்குது. இந்த படத்தில் வந்து இன்னும் சொல்லணும்னா additional screenplay and story consultant, additional dialogues Tamil Prabha. யாருங்க தமிழ் பிரபா? இந்த மாதிரி படங்களை பார்த்து பார்த்து பண்ணுங்க. ஏஜிஎஸ் எப்படி இந்த மாதிரி படங்களை விடாமல் வாங்கி வெளியிடுதோ அந்த மாதிரி டெக்கான் ட்ரீம்ஸோட விஎஃப்எக்ஸ், அது மாதிரி சவுண்ட் டிசைன்ஸ் இதெல்லாம் வந்து பாராட்டணும். இந்த படத்தை வந்து உண்மையாகவே கொண்டாட வேண்டிய படம். உண்மையாக காந்தா இடையில அந்த படத்தோட டைட்டிலே மாத்துறாரு ஹீரோ. ஒரு ஹீரோ நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாங்கிறது அந்த காலத்துலேருந்தே தமிழ் சினிமாவில் இருக்குதுங்கிறத சொல்லாமல் சொல்லியிருக்கிற விதத்துல காந்தா அடியே காந்தா அப்படிங்கிற அளவுக்கு அருமையா இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் RS Karthik எனது பார்வையில 10க்கு 8 மதிப்பெண்கள் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.